நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவோம் என ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் தெரிவித்துள்ளார். பீகாரின் நாவடாவில் நடந்த ராகுல் காந்தியின் வாக்கு அதிகார யாத்திரையில் கலந்து கொண்டு பேசிய தேஜஸ்வி யாதவ், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் மற்றும் நீர்ப்பாசனம் உள்ளிட்ட அடிப்படை பிரச்சினைகளை புறக்கணித்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் வாக்குறுதிகளை பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் காப்பி அடித்து வருகிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் பழுதடைந்த பழைய காரை தூக்கி வீசுவது போல இருபது ஆண்டுகளாக பீகாரை ஆட்சி செய்து வரும் தேசிய ஜனநாயக கூட்டணியை இந்தி கூட்டணி வேரறுக்கும் என்று தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி நடத்தும் வாக்கு அதிகார யாத்திரையால் பிரதமர் மோடி தனது தூக்கத்தை இழந்துவிட்டார் என்று கூறிய தேஜஸ்வி யாதவ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குவோம் என்று சூளுரைத்துள்ளார்.